இப்போ அரிசி இந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடுவோங்க. பாருங்க, அரிசி இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணுங்க. இப்போ அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சிருக்கிற உளுந்து அதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அரிசியை ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி போங்க. அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு வெள்ளை பேப்பரில் கொட்டி அதை ஆற வச்சிருங்க. மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை இந்த மாதிரி ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. மாவு நல்லா ஜலிச்சதுக்கு அப்புறமா நான் இந்த கப்பில் ஒரு 4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதாச்சும் அரை கிலோ அளவுக்கு மாவு இருக்குங்க. இப்போ நான் மாவு எந்த கப்பில் அளந்துனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தூள் பண்ண வெல்லத்தை எடுத்திருக்கேங்க. அதிலே கொஞ்சமாக கல் உப்பும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி வெல்லம் கரையிட்டோம்னு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து